Hi guys, welcome to Tractor Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க red colour subscribe button click பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆன்க நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட name Mahindra Bhoomiputra five seven five D A. இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். இந்த வண்டிக்கு ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். நம்ம வாங்கினா செகண்ட் ஓனர். இந்த வண்டியில் ஸ்டேரிங் கண்டிஷன்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நார்மலான ஸ்டேரிங் வித் நார்மல் பிரேக்கோட அவைலபிளாக இருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி முந்நூறு ஹவர்ஸ் வந்து ரன் ஆகிக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியில் இன்ஜின் பார்த்தீங்கன்னா இன்ஜின் கீர் பாக்ஸ் இதெல்லாம் வந்து குட் கண்டிஷன் இருக்கதா சொல்லிக்கிறாங்க. இன்ஜினுக்கு வந்து சீல்டு வந்து ஃபிட் பண்ணிக்கதா சொல்லிக்கிறாங்க. எந்த ஒரு கிராட்சு வந்து படாமல் இருக்க சீல்டு வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வண்டியில் வந்து பேட்ரி டைனமிக் வந்து நியூவாக ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வண்டியில் டயர் கண்டிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் போத் டயருமே வந்து ஒரு எயிட்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்க மாதிரி சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் கிடையாதுங்க, நெகோசியபிள் தான். நீங்கள் நேரில் போய் பார்த்து விலையை அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Mallasamuthram அப்படின்ற இடத்துல வந்து லொக்கேட் ஆயிருக்கதா சொல்லிக்கிறாங்க. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட நம்பர் பின் பண்ணியிருக்கேன், போய் செக் அவுட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். இந்த மாதிரியான வீடியோஸ் மேலும் பார்க்கணுன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. Thanks for watching friends.